வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கோட்டையூரை சேர்ந்தவர் சொக்கலிங்கம் மகன் அழகு பாண்டியன். இவர் கோயம்புத்தூரில் வேலை பார்த்தார். அப்போது கோயம்புத்தூர் சூலூரை சேர்ந்த ராமசாமி மகள் லலிதாவை காதலித்து பெற்றோருக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்டார். அதைத் தொடர்ந்து இருவரும் காரைக்குடியில் குடியேறினர். பெண் வீட்டார் எதிர்ப்பு தெரிவிக்கவே காரைக்குடி போலீசில் தஞ்சம் புகுந்தனர். இரு வீட்டு பெற்றோர்களும் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நின்று காதலர்களை தனித்தனியாக அவரவர் வீட்டிற்கு அழைத்து செல்ல முயன்றனர். பிரிய மனமில்லாமல் புதுமண ஜோடி ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்துக் கொண்டு ரோட்டில் அழுது புரண்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. புதுமண ஜோடியை போலீசார் ஸ்டேஷன் அழைத்து சென்று விசாரித்தனர். இருவரும் திருமண வயதை எட்டியதால் இருதரப்பு பெற்றோர் சம்மதத்துடன் புதுமண ஜோடியை அவர்களின் வீட்டிற்கு போலீசார் அனுப்பினர். இதையடுத்து காதல் கிளிகள் காதல் வானில் சிறகடித்து பறந்து சென்றன. ஈரோடு லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளர் அசோக்குமார் சொத்து மதிப்பு 583 கோடி ரூபாய் என தெரியவந்துள்ளது. ஈரோடு கலெக்டர் அலுவலகத்தில் அசோக்குமார் நேற்று வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அதில் அவரது சொத்து பட்டியலை இணைத்திருந்தார். அதில் தனது கையிருப்பில் 10 லட்சம் ரூபாய், மனைவி கையிருப்பில் 5 லட்சம் ரூபாய் உள்ளதாகவும், தனது வங்கிக் கணக்கில் 6,99,59,500 ரூபாயும், மனைவியின் வங்கிக் கணக்குகளில் 3,83,78,000 ரூபாய் இருப்பு உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தன்னிடம் 10.1 கிலோ தங்க நகைகள், மனைவியிடம் 10.6 கிலோ தங்க நகைகள் உள்ளன. தனக்கு 526,53,09,500 ரூபாய் மதிப்பில் அசையும் சொத்து மற்றும் 56,95,00,000 ரூபாய் மதிப்பில் அசையா சொத்துக்கள் என மொத்தம் 583,48,09,500 ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மனைவிக்கு 47,38,00,000 ரூபாய் மதிப்புள்ள அசையும் சொத்துக்கள் மற்றும் 22,60,00,000 ரூபாய் மதிப்புள்ள அசையா சொத்துக்கள் உள்ளன. மேலும் கணவன் மனைவி பெயர்களில் வாகனங்கள் இல்லை. அதேபோல் அசோக்குமார் பெயரில் 12 லட்சம் ரூபாய் கடன் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஈரோடு மாவட்டம் பண்ணாரி மாரியம்மன் கோவில் குண்டம் திருவிழாவில் நீலகிரி லோக்சபா பாஜ வேட்பாளர் முருகன் கலந்து கொண்டு தரிசனம் செய்தார்.
ஆனா எங்களுடைய வியூகம் எங்களுடைய பிரதமர், எங்களுடைய வெற்றி எங்களுடைய பிரதமர், எங்களுடைய ஹீரோ எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். கடந்த 10 ஆண்டுகளாக எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வளர்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். இந்த நாடை மிகவும் வேகமாக முன்னேற்ற பாதையில கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். எங்களுடைய அனைத்து வியூகங்களும் எங்களுடைய கடந்த 10 ஆண்டு ஆட்சியினுடைய சிறப்பு, 10 ஆண்டுகள் நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு சென்றதை நாங்கள் எடுத்து செல்வோம். அண்ணா, பிரதமரை விமர்சிப்பதற்கு எந்த அருகதையும் எந்த தகுதியும் இல்லாதவர் நம்மளுடைய திரு ஸ்டாலின் அவர்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் தோல்வி பயத்தில் இருக்கிறார். இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது.
மக்கள் பிரதமர் வருகிற இடங்களெல்லாம் பல லட்சம் பேர் திரண்டு அவருக்கு பேர் ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்து இன்றைக்கு ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய பயம் வந்திருக்கிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஸ்டாலின் அவர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகள்ல ஆட்சி மிகப்பெரிய தோல்வியை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தோல்வியை சந்தித்திருக்கிறது. மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் கடும் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் மேல பெரும் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணிப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் ஸ்டாலினுக்கு தெரிஞ்சனாலதான் இன்றைக்கு எங்களுடைய பிரதமரை பத்தி அவர் தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஜோலார்பேட்டை மதுவிலக்கு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். பஸ்ஸில் இருந்த இருவரின் உடைமைகளை சோதனை செய்தனர். அதில் கஞ்சா பாக்கெட்டுகள் பதுக்கப்பட்டிருந்தது. விசாரணையில் இருவரும் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த பிரதோஷ் ஹலாம் மற்றும் அஸ்லாம் அன்சாரி என தெரியவந்தது. ஜார்க்கண்டில் இருந்து பெங்களூரு வழியாக ரயில், பஸ் என மாறி மாறி கஞ்சா கடத்தியது தெரியவந்தது. இருவரையும் கைது செய்து 10 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பாட்டவயல் பகுதியைச் சேர்ந்த தம்பதி சைனுதீன், ஜீனத். இவர்களின் மகள்கள் ஃபாத்திமத்து சுஹைனா மற்றும் ஷப்னா ஜாஸ்மின். இருவரும் எலும்பு சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள். இருவரும் பிதர்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கின்றனர். ஃபாத்திமத்து சுஹைனா +2 தேர்வை உதவியாளர் மூலம் எழுதினார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை ஷப்னா ஜாஸ்மின் உதவியாளர் உதவியுடன் இன்று எழுதினார். இதற்காக அவரை ஆம்புலன்ஸில் பள்ளிக்கு அழைத்து வந்தனர். உடல் தளர்ந்தாலும் உள்ளம் தளரவில்லை என தன்னம்பிக்கையுடன் ஷப்னா ஜாஸ்மின் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதியதை பலரும் பாராட்டினர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முதல்வர் ஸ்டாலின் மனைவி துர்கா தரிசனம் செய்ய வந்தார். அவரை கோயில் நிர்வாகிகள் வரவேற்றனர். மூலவர் முருகனிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்தார். தொடர்ந்து சண்முகர், தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட சன்னதிகளில் தரிசனம் செய்தார். லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் துர்கா கோவில் கோவிலாக சென்று தரிசனம் செய்து வருகிறார்.
புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி அது செல்லக்கூடிய பாதையை மறித்து காவல்துறையினர் அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை திருப்பி அனுப்புறாங்க. ஆனா ஊர்வலத்தை வந்து ஏன் இப்படி ஊர்வலம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு சரி பண்ணல. அந்த ஆம்புலன்ஸ் வண்டி போக வேண்டிய பாதைய ஆம்புலன்ஸ் வண்டியை போக விடாம அந்த வண்டியை மறித்து பின்பக்கமா ரிவர்ஸ் எடுத்து நீ வந்த வழியா போன்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அப்போ இந்த ஆம்புலன்ஸ் வண்டியை விட உள்துறை அமைச்சருக்கு தான் அதிகப்படியான மதிப்பையும் மரியாதையும் முன்னுரிமையும் இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய எஸ்பி அளவில் இருக்கக்கூடிய எஸ்பி, இன்ஸ்பெக்டர்கள், பல இன்ஸ்பெக்டர்கள் அது செய்தது வந்து இந்த தேர்தல் வந்து நேர்மையாக நடப்பதற்கு துளி கூட வாய்ப்பே கிடையாது.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே உள்ள ஒட்டனந்தல் கிராமத்தில் ரத்தினவேல் முருகன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த 15ஆம் தேதி தொடங்கியது. விழா காலங்களில் தினமும் கோவில் வேலில் எலுமிச்சை பழங்களை பக்தர்கள் சொருகுவர். விழா முடிந்து 9ஆம் நாளில் எலுமிச்சை பழங்களை இடும்பன் பூஜையில் வைத்து ஏலம் விடுவர். இந்த பழத்தினை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வாங்கி சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இன்று நடந்த ஏல நிகழ்ச்சியில் பல மாவட்டங்களில் இருந்து 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பூசாரிகள் ஏலத்தை நடத்தினர். முதல் ஏலத்தில் விடப்பட்ட எலுமிச்சை பழம் 50,500 ரூபாய்க்கு ஏலம் போனது. ஏலத்தில் மொத்தம் 9 பழங்கள் 2,36,100 ரூபாய்க்கு ஏலம் போனது. பழத்தை ஏலம் எடுத்தவர்கள் பூசாரி முன்பு மண்டியிட்டு முந்தானையில் எலுமிச்சை பழத்தினை பெற்றனர்.
30,100, 30,100 முதல் நாள் பணம் 30,100 முற்ற பணம் முதல் தரம் 200, 500, 30,500, 30,001, 31,000,
51,500, 50,000, 50,100, 50,500, 50,500. ஒரு தரம், ரெண்டு தரம், ஒரு தரம், ரெண்டு தரம். 50,500. குன்றபுரம் 7 இருந்தா கேட்கலாம். குன்றபுரம் 50,500 ரூபா மூணு தரம். 50,500 மூணு தரம்.
ஓரம் போடுங்க, ஓரம் போடுங்க, கீழே உட்காந்துருங்க, கீழே உட்காருங்க. ஐயா கொஞ்சம் கீழே வந்துருங்க, கொஞ்சம். ஐயா அண்ணா கொஞ்சம்.